அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி, ஆடி 28. ஆடி 28 இன்றைக்கி எல்லாம் முன்னோர்களுக்கு இது சாயங்காலம் சாமி கும்பிடுவாங்க. ரைட்டு. இன்றைக்கி வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, தாழ்வு பகுதி காலையிலேயே விடிய காலையிலேயே உருவாயிடுச்சுங்க. எதிர்பார்த்துட்டு இருந்த தாழ்வு பகுதி, அதாவது வடக்கு ஆந்திரா ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடலின் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. ஒடிசா ஒட்டிய வங்கக்கடல், அதாவது வடக்க உருவாகும்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் சற்று தெற்கிலேயே உருவாகியிருக்கு. இது வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதனால் என்ன பண்ணணும்னு, கடலூருக்கு மேற்க சென்னை, ஆந்திரா, தெற்கு ஆந்திராலாம் மழை பெஞ்சிகிட்ருக்கு. டெல்டாவில் மழை இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக இருங்க 15ஆம் தேதி வரைக்கும். ஏன்னா கொஞ்சம் தென்மேற்காக அது நகர இருக்கிறது இன்று மாலை. அதனால் டெல்டாவில் காற்று குவிதல் ஏற்பட்டு நமக்கு மழை வாய்ப்பு இருக்குது. ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் ஆகஸ்ட் 15லேருந்து 27 வரைக்கும் கொஞ்சம் வறண்ட வானிலைன்னு சொல்ல முடியாது, மேகமூட்டமான, அதாவது மழை பெய்யாது, லேசாக அப்படியே ஏடை குறுக்க தூறலாம். அதனால் அந்த அறுவடை வேலைகளை பார்க்கலாம். ஆனால் ஒரு விஷயம், இந்த பூச்சி தாக்குதல் இந்த மாதிரி கிளைமேட்டில் அதிகமாக ஏற்படும். அதை கொஞ்சம் நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும். வடக்கு ஆந்திரா, தெலுங்கானா, ஆந்திரா, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இதுக்கெல்லாம் வந்து ஒரு கடுமையான மழை ஒரு 2-3 நாளைக்கு இருக்கும். கனமழையாகவே இருக்கலாம், பேசுபொருள்களாகலாம். ஆந்திரா, தெலுங்கானாலாம் கொஞ்சம் ஃப்ளட்டு கண்டிஷன் தான், ஒரு கடுமையான வெள்ள பாதிப்புலாம் ஏற்படும். தெலுங்கானா, இது கர்நாடகா, மகாராஷ்டிரா, அப்படியே வடக்க. இதில் வந்து கேரளாவில் சீராக மழை இருக்கும். நான் பழையபடி மேற்கு தொடர்ச்சி மலை, காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளெலாம் கொஞ்சம் மழை கடுமையாக இருக்கும். பழையபடி கொள்ளிடத்தில் தண்ணி போகும், போய் கடலில் கலக்கும். இதுதான், வேறு ஒன்றும் பெரிய விஷயம் இருக்காது. நமக்கு இடைஞ்சல் வந்து ஆவணி 20 தேதிக்குள்ளே அறுவடை செய்ய பாருங்கள். ஆகஸ்ட் 15லேருந்து ஆவணி 25 தேதிக்குள்ளே. அதுக்கப்புறம் வந்து வடகிழக்கு பருவமழை முதல்லயே ஆரம்பிக்கிற கண்டிஷன் தான். அது வந்து சொல்ல மாட்டாங்க, நான் சொல்கிறேன், ஆரம்பிக்கிற கண்டிஷன் தான். அது வந்து ஒரு புரட்டாசி 15 வரைக்கும், முன் புரட்டாசி மண் உருக பெய்யும். புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.